விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலியமாக மக்களிடையே ரொம்பவே பரிச்சயமானவர் தான் pugazh அவர்கள். cook with comali நிகழ்ச்சி மூலியமாக மக்களிடையே ரொம்ப ரொம்ப இடம் பிடித்துட்டாரு. ஸோ pugazh அவர்களுக்கு இப்போது தனி ஃபேன் பேஸே இருக்குது. அதுவும் இப்போது சின்ன திரையை தாண்டி வெப் சீரிஸ்லலாம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு மிகப்பெரிய புகழ் உச்சிக்கு போய்கிட்டு இருக்காரு நம்ம pugazh அவர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நிலையில் இப்போது சோஷியல் மீடியாவில் அவங்களுடைய பக்கத்தில் ஒரு ஃபோட்டோஸ்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு நிறைய லைக்ஸ் குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. அது என்ன ஃபோட்டோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, புகழோடைய பெண் குழந்தைக்கு 1 வயது ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒரு ஃபோட்டோ ஷூட் தான் வந்து பண்ணியிருக்காங்க, போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அவ்வளோ லைக்ஸும் குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. அழகான ஒரு பாப்பா, அழகான ஒரு ஃபேமிலி. அண்ட் அவருமே வந்து சொல்லியிருப்பார், நீ வந்து உன்னை கையில் ஏந்தின அந்த ஒரு தினத்தை, அந்த ஒரு நொடியை நான் மறக்கவே மாட்டேன். நீ வந்ததுக்கப்புறமா என்னுடைய லைஃபே ரொம்பவே பிரகாசமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக அழகான வரிகளில் வந்து அந்த ஃபோட்டோஸை போஸ்ட் பண்ணியிருப்பார். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.